வணக்கம். நல்லூரில் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட உணவகத்தை மூட நடவடிக்கை எடுக்க தமிழ் சைவ பேரவை ஆளுநரிடம் மனு. வல்வெட்டித்துறையில் மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் மரணம். அடுத்த வருடம் அனுர அரசு துரத்தி அடிக்கப்படும் எதிர்க்கட்சி எம்பி நளின் பண்டார. எந்த ஒரு சூழ்ச்சியாலும் அரசை கவிழ்க்க முடியாது பிரதமர் கருணி அமரசூரிய. நிமோனியா காய்ச்சல் காரணமாக யாழில் ஒருவர் மரணம். இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முதல் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு அன்போடு கேட்கின்றோம், எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். நல்லூரில் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட உணவகத்தை மூட நடவடிக்கை எடுக்குக தமிழ் சைவ பேரவை ஆளுநரிடம் மனு. அண்மைய காலமாக தொடர்ச்சியாக நல்லூர் ஆலய சூழலில் ஒரு அசைவ உணவகம் ஒன்று பன்னாட்டு அமைப்பினரால் உருவாக்கப்பட்டதாகவும் அது சம்பந்தமான சர்ச்சைகள் தொடர்ந்து அண்மைய சில நாட்களாக பேசு பொருளாக காணப்பட்டு வந்திருக்கிறது. எனவே அந்த நிறுவனத்தினரும் அதனை விடாப்பிடியாக செயற்பட்டு வருகின்றார்கள். அதனை மூடுவது போன்ற நிலைப்பாட்டில் இல்லை. ஆன போதிலும் இன்றைய செய்திகளின்படி அந்த உணவகம் தற்போது சைவ உணவகமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த உணவகத்துக்கான முறையான அனுமதிகள் பெறப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமான கருத்தாக காணப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற தகவலை நாங்கள் விரிவாக பார்ப்போம். நல்லூர் கந்தசுவாமி ஆலய சூழலில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் அமைக்கப்பட்டுள்ள பன்னாட்டு உணவகத்துக்கு எதிராகவும் அதனை மூடுவதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறும் சட்டவிரோத உணவகம் அமைக்கப்படுவது தொடர்பில் நடவடிக்கை எடுக்காத யாழ் மாநகர சபையின் செயற்பாடு தொடர்பில் விசாரணைக்குழு அமைக்குமாறும் தமிழ் சைவ பேரவையினர் வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்களை நேற்று சந்தித்து மனுக்களை கையளித்திருக்கின்றார்கள். இதில் முதற்கட்டமாக யாழ் மாநகர சபை எல்லைக்கு உட்பட்ட நல்லூர் ஆலய சுற்றாடலில் மதுபான கோழிக்கை வர்த்தக நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்படக்கூடாது எனவும் அதை சிவபுண்ணிய பிரதேசமாக மாநகர சபை வர்த்தமானி ஊடாக அறிவிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்குமாறும் ஆளுநரிடம் கோரப்பட்டுள்ளது. இளைய சமூகத்தை வழிப்படுத்தும் வகையில் அறநெறி கல்வியை கட்டாயமாக்குவதற்கான யோசனை தொடர்பிலும் தமிழ் சைவ பேரவையினர் சுட்டிக்காட்டினர். குறிப்பாக 14 வயதுக்கு உட்பட்டோருக்கான அனைத்து தனியார் கல்வி செயற்பாடுகளையும் வெள்ளி மாலை ஞாயிறு மதியம் வரையிலும் மூடுவதற்கு உள்ளூராட்சி மன்றங்களூடாக வர்த்தமானி மூலம் அறிவித்தல் விடுத்து நடவடிக்கை எடுக்குமாறும் ஆளுநரிடம் கோரினர். அத்துடன் அறநெறி வகுப்பு மாணவர்கள் செல்வதை உறுதிப்படுத்தி ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களின் அறநெறி வகுப்புகளுக்கான வருகை மாற்றுச் செயற்பாடுகளை கட்டாய கல்வியின் ஒரு பகுதியாக இணைத்துக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்குமாறும் ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைத்தனர். சில பாடசாலைகளில் மாணவர்கள் சைவ சின்னங்கள் அணிந்து செல்வதை தடை விதிக்கும் சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என ஆதாரங்களுடன் தமிழ்ச்சைவ பேரவையினர் ஆளுநரிடம் முறையிட்டனர். தமிழ்ச்சைவ பேரவையினின் கோரிக்கைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்குரிய ஒழுங்குகளை மேற்கொள்வதாக ஆளுநர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு சூழ்ச்சியாலும் அரசை கவிழ்க்க முடியாது, பிரதமர் ஹரிணி அமரசூரிய கருத்து. மூவின மக்களாலும் உருவாக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எந்த ஒரு சூழ்ச்சியாலும் வதந்தி செய்திகளாலும் கவிழ்க்க முடியாது என பிரதமர் அமரசூரிய சூளுரைத்திருக்கின்றார். JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசுக்குள் குழப்பம் என்றும், பிரதமர் தலைமையிலான ஒரு குழு அரசிலிருந்து வெளியேறுகின்றது என்றும், அனுரவின் ஆட்சி கவிழப்போகிறது என்றும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது ஜனநாயக நாடு, மக்கள் ஆணையை மீறி எதுவும் நடக்க முடியாது. மக்களை ஏமாற்றி எவரும் அரசியல் பிழைப்பு நடத்த முடியாது. மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து அரசு நடக்க வேண்டும். இதை மீறி நடந்த கடந்த ஆட்சியாளர்களுக்கு மக்கள் புகட்டிய பாடத்தை எவரும் மறக்க மாட்டார்கள். அந்த வகையில் அனுராகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சி மக்களின் அமோக ஆணையுடன் ஆட்சிக்கு வந்தது. மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து நாங்கள் செயற்படுகின்றோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகின்றோம். இந்நிலையில் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க எதிரணியினர் பகல்கனவு காண்கின்றார்கள். பகல்கனவு ஒருபோதும் நனவாகாது என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பிரதமர் கருணி அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார். வல்வெட்டித்துறையில் மயங்கி விழுந்தவர் மரணம். வல்வெட்டித்துறையில் மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். மாவடி சமரபாகுவைச் சேர்ந்த 5 பிள்ளைகளின் தந்தையான மகாதேவன் திலகராஜா, வயது 60 என்பவரே உயிரிழந்தவராவார். நேற்று சனிக்கிழமை வல்வெட்டித்துறையில் உள்ள வங்கி ஒன்றுக்கு முன்னால் அவர் மயங்கிய நிலையில் காணப்பட்டதை அடுத்து முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் அவரை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுமதித்தார். எனினும் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த வருடம் அரசு துரத்தி அடிக்கப்படும், எதிர்க்கட்சி எம்பி நளின் பண்டார தெரிவிப்பு.
அடுத்த வருடம் அனுரா அரசாங்கம் துரத்தி அடிக்கப்படும் என எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தொலைநோக்கு மற்றும் அனுபவம் இல்லாத ஒரு குழுவிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டால் என்ன நடக்கும் என்பதை எச்சரித்ததாகவும் தற்போது அதன் விளைவுகளை தாங்கள் காண்பதாகவும் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். நிமோனியா காய்ச்சல் யாழில் ஒருவர் மரணம். யாழில் நிமோனியா காய்ச்சல் காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதில் பலாலி தெற்கு வசாவிளான் பகுதியைச் சேர்ந்த ப. கிட்டுணன் வயது 75 என்பவரே உயிரிழந்தவர் ஆவார். குறித்த நபர் கடந்த சில தினங்களாக உடல் சுகவீனமடைந்த நிலையில் இருந்துள்ளார். இந்நிலையில் 22ஆம் தேதி யாழ் போதான வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார்.